السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாம் செய்யக்கூடிய வணக்கங்களில் முகசுதி கலந்து விடாமல் இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடை கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார், அந்த மக்களுக்கு அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களை அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரில்லாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மறுபெயர் கலீமுல்லா என்று சொல்வார்கள். அல்லாஹ்வோடு பேசியவர் என்கிற பெயரை பெற்றவர்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்படி ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசிக் கொண்டிருக்கிற போது அல்லாஹ் கேட்டானாம், மூசாவே, உன்னை நான் படைத்தேன், உங்களை நான் நபியாக அனுப்பினேன், எல்லா தேவைகளையும் நான் உங்களுக்கு செய்து கொடுத்தேனே, எனக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் படைத்த ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்டானாம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கன்னா, யா அல்லாஹ், என்ன இப்படி கேட்டுட்ட, நான் உன்னை தொழுதேனே, உனக்காக நான் பசியாக நோன்பு நோற்றேனே, உன் மீது சதாவும் தஸ்பீஹ் செய்தேனே, இதுவெல்லாம் உனக்காகத்தானே செய்தேன், என்ன போய் எனக்காக என்ன செஞ்சிட்டேன்னு கேட்டுட்டியே அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பார்த்து சொன்னாங்களாம். இப்போ அல்லாஹ் சொன்னானா, மூசாவே, நீங்கள் தொழுத தொழுகை சிராத்தல் முஸ்தகீம் பாலம் என்கிற பாலம் இருக்கிறது, ரோமத்தை விட மென்மையான பாலம். அந்த பாலத்தில் நடக்கக்கூடியவர்கள் அதில் தவறி விழுந்து விட்டால் நரகத்திற்கு தான் செல்ல வேண்டும். அதில் கடப்பதென்றால் மின்னல் வேகத்தில் கடக்க வேண்டும். நீங்கள் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தில் கடக்க வேண்டும் என்பதற்காகத்தானே உங்கள் தொழுகையை நீங்கள் தொழுதீர்கள். நோன்பு பிடித்தீர்கள் என்று சொன்னால் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும் என்று நீங்கள் நோன்பு பிடித்தீர்கள். தஸ்பீஹ் செய்தீர்கள் என்று சொன்னால் நான் உங்களுக்கு கொடுத்த நியமத்திற்கு நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் தஸ்பீஹ் செய்தீர்கள். இதுவெல்லாம் உங்களுக்காகத்தானே செய்தீர்கள், எனக்காக என்ன செய்தாய் என்று சொல்லி அல்லாஹ் மீண்டும் கேட்டானா. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒன்றும் புரியல. தொழுதேன்னு சொல்றேன், நோன்பு பிடிச்சேன்னு சொல்றேன், தஸ்பீஹ் செஞ்சேங்கிறேன், நீ நோ தொழுது சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்கிறதுக்கு நீ சொல்லிட்ட, நான் நோன்பு வச்சது நான் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டேன், நான் தஸ்பீஹ் செய்தது நீ கொடுத்த நியமத்துக்குன்னு சொல்லிட்டேன், உனக்காக அமல் செய்யணும் என்ன அமல்னு சொல்லித்தாவன், அதை நான் இனிமேல் இருந்து செய்கிறேன் அப்படின்னு உடனே அல்லாஹ் சொன்னானா, எனக்காக செய்ய வேண்டிய அமல் அப்படின்னா பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கிற பத்தியா, அதுதான் எனக்காக. தாகித்தவருக்கு தண்ணீர் கொடுக்கிறாய் அல்லவா, அதுதான் எனக்காக. யார் அநீதம் இழைக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு நீ சாதகமா நிற்கிறாய் அல்லவா, அது எனக்காக என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பட்டியல் போட்டானா. இதுல இருந்து என்ன விளங்குது அப்படின்னா, தொழுதா மட்டும் போதாது, நோம்பு பிடிச்சா மட்டும் போதாது, நாம சம்பாதித்த பொருட்கள்ல இருந்து, குறிப்பாக அல்லாஹ் சொல்வது போன்று இறைவன் கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து ஏழை மக்களுக்கு கொடுப்பதுதான் இறைவனுக்காக செய்த செயல் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் உழைத்தாலும் கூட அது இறைவன் கொடுத்தது. ஏன் என்று சொன்னால், நம்ம ஒரு ஐம்பது பேர் இருக்குன்னு வச்சுங்களேன், ஐம்பது பேர் உழைக்கிறாங்க. சில பேர் கோடீஸ்வரனாக இருக்கிறார், சில பேர் லட்சாதிபதியாக இருக்கிறார், சில பேர் நடுத்தர மக்களாக இருக்கிறார்கள், சில பேர் ஏழைகளாக இருக்கிறார்கள், சிலர் உண்ணுவதற்கு கூட உணவு இல்லாமல் இருக்கிறார்கள், உடுத்துவதற்கு உடை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், எல்லோரும் சம்பாதித்தார்கள், எல்லோரும் கோடீஸ்வரனாக இருக்க வேண்டும், அல்லது எல்லோரும் சம்பாதித்தார்கள், எல்லோரும் லட்சாதிபதியாக இருக்க வேண்டும், எல்லோரும் சம்பாதித்தார்கள், நடுத்தர மக்களாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் ஏற்றத்தாழ்வு வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நான் சம்பாதித்த பொருளை கொண்டு அல்ல, இறைவன் யாருக்கு கொடுக்க விரும்புகிறானோ அவன் சிலருக்கு கொடுத்து யாரிடத்தில் இல்லையோ அவர்களுக்கு கொடுக்க சொன்னது காரணமாகத்தான் அல்லாஹ் சிலரை செல்வந்தராகவும் சிலரை பிச்சைக்காரனாக வைத்திருக்கிறார். அந்த பிச்சைக்கார மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நாம் கொடுப்பதுதான் அது இறைவனுக்காக செய்த சிறந்த செயல் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மக்களே, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ஒரு செல்வந்தனை கூப்பிடுவான். எப்பா உன் வீட்டுக்கு வந்து சோறு கேட்டேனப்பா, எனக்கு கொடுத்தியா அப்படின்னு கேட்ட உடனே செல்வந்தன் சொல்வார், ஏன் வீட்டுக்கு வந்தியா? நீ வந்திருந்தா உன்னை எப்படி ராஜ மரியாதை செஞ்சிருப்பேன், அல்லாவே நீ வந்தது எனக்கு தெரியாது அப்படின்னு உடனே அல்லாஹ் சொல்லுவானா, உன் வீட்டுக்கு அப்துல் காதர் ஒரு பிச்சைக்காரன் வந்தான்ல, நீ அவன்கிட்ட கொடுத்திருந்தா என்ன பார்த்திருக்கலாம் அப்படிங்கிறான். எதுக்கு சொல்லுவார் அப்படின்னா, ஒரு அப்துல் காதர் கஷ்டப்பட்டவர் உன் வீட்டை தேடி வருகிற பொழுது உண்மையில் அப்துல் காதர் வரவில்லை, அப்துல் காதரை படைத்த அல்லாஹ் வந்திருக்கிறேன் என்று சொல்கிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் அறம் மிக முக்கியமானது, தான தர்மம் என்பது மிக முக்கியமானது என்பதைத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த நிகழ்வு மூலியமாக இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பாடத்தை தருகிறார். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இரண்டு தோழர்கள், ஒருவர் மிகப்பெரிய செல்வந்தர், இன்னொருவர் பரம ஏழை. யாராவது தனக்கு தேவை என்று சொல் வந்தால் அந்த ஏழை இடத்தில் வருவார்கள். வந்தால் அவர் நினைக்குவார் அப்படின்னா, இருந்தா இருந்ததை எடுத்து கொடுப்பார், இல்லை என்றால் இல்லை என்று மட்டும் சொல்ல மாட்டார். தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெரிந்தவரிடத்தில் செல்வனிடத்தில் அனுப்பி, இந்த ஏழை நீங்க போய் அங்க கேளுங்க, அவர் தருவார்னு சொல்லி அவர் சொல்லி அனுப்புவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், தானம் கொடுப்பது மட்டும் நன்மையான காரியம் அல்ல, உங்களால் கொடுக்க முடியாவிட்டாலும் கூட உங்கள் பேச்சை யார் கேட்பார்களோ அவரிடத்தில் அழைத்து சென்று இன்னார் கஷ்டப்படுகிறார், இவருக்கு நீங்கள் கொடுங்கள் என்று சொன்னால் கொடுத்தவருக்கு என்ன நன்மையோ அதே நன்மை காட்டி கொடுத்தவருக்கும் நன்மை உண்டு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் இந்த ஏழை சஹாபி தன்னிடத்தில் இருந்தார் கொடுப்பார், இல்லை என்று சொன்னால் செல்வந்தரை கைகாட்டி இன்னாரிடத்தில் செல்லுங்கள், அவரிடத்தில் கேட்டால் கொடுப்பார் என்று சொல்லி அனுப்பி வைப்பார். அப்படி இந்த இரண்டு பேரும் ஏழை சஹாபியும் செல்வந்த சஹாபியும் இப்படி வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் இருவரும் மரணத்தை எய்தார்கள், மரணித்து விட்டார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த இரண்டு பேர் மரணித்தார்களவா, அந்த கபருக்கு பக்கத்தில் சஹாபாக்களோடு போகிறார்கள். போன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பார்க்கிறார்கள், யார் செல்வந்த சஹாபியாக இருந்து கொடுத்தாரோ அவர்கள் கபரிலிருந்து வேதனை அனுபவித்து முனங்கல் சவுண்டை அவர்கள் கேட்கிறார்கள். சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஏன் இங்கே முனங்கல் சத்தம் கேட்கிறது தெரிகிறதா என்று கேட்டார்கள். தோழர்கள் சொன்னார், யார் சொல்லலாம், என்ன காரணத்திற்கு என்று தெரியவில்லை என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த செல்வந்த சஹாபி இருக்கிறாரே, இவர் யாருக்கு கொடுத்தாலும் மன திருப்தியாக கொடுக்காமல் சலித்து கொண்டு கொடுப்பார், முகத்தை சுளித்து கொண்டு கொடுப்பார். எனவே அவர் வேதனையை தாங்க முடியாமல் முழங்கல் சத்தம் வெளியே கேட்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்ன தோழர் இருக்கிறாரே, அவர் ஏழையாக இருந்தாலும் கூட தன்னிடத்தில் இருந்தால் கொடுப்பார், இல்லை என்று சொன்னால் இல்லை என்று சொல்லிவிடாமல் யாரிடத்தினாலும் கைகாட்டி அவருக்கு வாங்கி கொடுப்பார். எனவே அவர் சொர்க்கத்தினுடைய சுகபோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னார். அருமையான மக்களே, ஒன்றும் இல்லாதவர் கொஞ்சத்தை கொடுத்தவர் சுகபோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். செல்வந்தர் கொடுத்தவர் வேதனையினுடைய உச்சகட்டத்தில் முழங்கல் சவுண்டை கேட்கிறார் என்று சொன்னால் காரணம், கொஞ்சத்தை கொடுத்தாலும் கிள்ளி கொடுத்தாலும் அள்ளி கொடுத்தாலும் இறைவனுக்காக கொடுக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தோடு கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அருமையான மக்களே, நாம் உழைத்த காசுதான். நாம் கொஞ்சம் இப்படி யோசித்து பார்ப்போமே, இறைவன் கொடுத்த காசுதானே, இறைவன் கொடுக்க சொல்கிறான் என்கிற எண்ணம் வந்துவிட்டால் நமக்கு கொடுப்பதற்கு நாம் தயக்கம் வராது. அப்படி கொடுக்குகிற பொழுதும் கூட என்னை அவர் பார்க்கிறார் இவர் பார்க்கிறார் என்ற எண்ணம் இல்லாமல், அல்லது என்னை செல்வந்தர் இவர் கொடையுள்ளர் என்று சொல்வார் என்கிற எண்ணம் இல்லாமல், என் ரப்பு என்னிடத்தில் கொடுக்க சொல்லி எனக்கு கொடுத்திருக்கிறார், என் இறைவனுக்காக கொடுக்கிறேன் என்கிற எண்ணத்தோடு கொடுக்குகிற பொழுது அந்த செயல்தான் இறைவனுக்காக செய்த செயல் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவன் நமக்கு நிரம்ப தர வேண்டும். நிரம்ப கொடுக்கப்பட்ட அந்த பொருளாதாரத்திலிருந்து நம்மனால் முடிந்த ஏழை வாழைகளுக்கு, நம் குடும்பத்தில் கஷ்டப்படக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல் உள்ளத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.